ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Happy morning. Varalakshmi விரதம் வேறு வருது. நிறைய பேர் வரலட்சுமி விரதம் இருப்பீங்க. ஸோ அதுக்காக தான் நானுமே பூஜா ரூம் க்ளீனிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொன்றா ஃபஸ்ட்டு பூஜா ஃபோட்டோஸ் எல்லாம் அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் க்ளீன் பண்ணலான்னு சொல்லி ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு க்ளீனிங்க்காக, அதுக்கப்புறம் சமையலுக்காக வந்து இன்றைக்கி ராஜ்மா தான் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ஏதாவது ஒரு பயிர் வந்து வேக வச்சு கொடுப்பேன். ஸோ ஒரு நாள் பச்சை பயிறு, ஒரு நாள் சுண்டல், அந்த மாதிரி. இன்றைக்கி வந்து ராஜ்மா ஊற வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ராஜ்மா ஊற வைக்கிறேன். இதுக்கு பேர் ராஜ்மான்னு சில பேர் சொல்கிறாங்க. இந்த சைடு வந்து சில பேர் ஊட்டி பீன்ஸுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுதான் என்ன ஏதோ எடுத்துக்கோங்க. அதுக்காக தான் ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுக்குறதுக்காக பாப்பா, எனக்கு, அவருக்கு எல்லாருக்கும் சேர்த்து தான் ராஜ்மா ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பூ வாங்கிட்டு வந்திருந்தார் சாமிக்கு. ஸோ அந்த பூ தான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். கதம்பமும் சாமி பூ வந்து கதம்பம் தான் கிடச்சிச்சு. செவந்தி கேட்டேன், ஆனால் செவந்தி கிடைக்கல. நாளைக்கு வாங்கிட்டு வருவாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக ஏதோ மல்லிகைப்பூலாம் வாங்கிட்டு வந்திருந்தார். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த மல்லிகைப்பூ எவ்வளோ ரேட் இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். அந்த மல்லிகைப்பூ நூறுரூபா போட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. ஏன் வாங்கிட்டு வந்தீங்கன்னு தான் திட்டினேன். ஆனால் அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நூறுரூவான்றதுனால எனக்கு ஒரு கையளவு தான் வந்திருக்கும், ஒரு முழம் கூட வந்திருக்காது. ஸோ அந்த பூ வந்து நூறுரூவா. ஆனால் வேறு வழி இல்லை, வாங்கிட்டு வந்துட்டார். ஸோ நம்ம ஹாப்பியாக ஏற்றுக்க வேண்டியதான். இங்கே கோயம்புத்தூரில் ஃபுல்லாக அந்த ரேட்டாக தான் இருக்குது. சரி, இன்றைக்கி சமையலுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் ஃப்ரிட்ஜ் திறந்து பார்க்கும்போது பாவக்காயும் முட்டைக்கோசு மட்டும்தான் இருந்துச்சு. ஓகே, பாவக்காய் குழம்பா வச்சுட்டு முட்டைக்கோசை முட்டைக்கோசை வந்து ஃப்ரை பண்ணிடலாம், பொரியல் பண்ணிடலான்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி பாவக்காய் குழம்பும் முட்டைக்கோசு பொரியலும் தான் எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் என்னென்ன சமையல்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதோ ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த மேடமை போய் குளிக்க வச்சுட்டு வந்தேன். அப்போ தான் கேட்டேன், என்ன நீ போட்டு குளிச்ச அப்படின்னு கேட்டேன். சோப்பு அப்படின்னு சொன்னால். அப்புறம் முகத்தில் என்ன போடணும்னு கேட்டேன். எப்படி குளிக்கிறேன்னு கேட்குறேன், அப்படி சொல்கிற, அப்படி குளித்தேன்னு சொன்னால். அப்புறம் என்ன போட்டு பூசி குளிக்கணும்னு கேட்டேன். மஞ்சள் போட்டு பூசி குளிப்போமா, ஸோ அதான் என்ன போட்டேன் அப்படின்னு கேட்கும்போது மஞ்சள் அப்படின்றா. ஸோ இவளை ஒரு வழியாக குளிக்க வச்சு தூங்க வச்சா தான் அதுக்கப்புறம் நான் ஒர்க்கெல்லாம் பயங்கரமாக ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. ஹாப்பி, thank you for வாட்சிங்.